இருட்டு லைட் அமைச்சிட்டா.
அப்ப நினைக்கா, இந்த நேரத்துல நம்ம அத்தா எஞ்சி போனோம்னா எங்க போயிருப்பாரு
சரி, அந்த மனுஷன் இருக்கட்டும்
அப்படின்னு நினைச்ச பார்வதி குடவர வாசல்ல பாக்கா.
அங்க பார்க்க அங்க போய்கிட்டு இருக்காரு.
சிவபெருமா காலை வாகனத்துல அமர்ந்து கொண்டு கடந்து போறாரு.
பைய வாசல கடக்காரு.
பார்வதி விடல, ஏன்னா பகவான கூப்பிடுறா.
ஆமா, அப்படியா?
ஆமா, பார்வதா தேவியானவள் பகவானை எப்படி கூப்பிடுறா தெரியுமா?
ஆனவள் எப்படி?
ஏன்னா புருஷனை ஒரு பொண்டாட்டி எப்படி கூப்பிடுவா?
ஏம்மா ஏம்மா
ஏக்க இங்க வாங்கக்கா, ஏக்கா கண்ணாடிக்காரக்கா, ஏக்க இங்க சேர் கிடக்கு இங்க வாங்க, ஏ தாய் இங்க வாங்கத்த, ஏக்க சேர் கிடக்குக்கா, நீ பிசா கீழே உட்காந்து முட்டெல்லாம் வலிக்கும், பவள முழுக்க பீடி சுத்தி இருக்கிய, சேர் ஊர்லாம்பட்ட சேர் எடுத்து போட்டிருக்கோம்.
அம்மா, என்னம்மா செய்ய சொல்லுத?
என்ன வாமா?
பீடி சுத்துனா கை கால்லாம் வலிக்காது, அது உழைப்பு.
சரி,
ஆமாம்மா,
உனக்கு நீ உன் பொண்டாட்டியும் சுத்தினா தெரியும், நீ ஊர் ஊரா சுத்துதா, உன் பொண்டாட்டி ஊரை சுத்துதா.
நான் அவதான்.
மக்க மனுஷன் பீடி சுத்துவங்களுக்கு தான் தெரியும் அந்த அருமை கை கால் விளைச்சல் எப்படி இருக்குன்ட்டு.
ஏம்மா, நான் ஊர் ஊரா சுத்துதா, அவ தெரு தெருவா சுத்துதா.
ஆ
பூ வியாபாரம் பார்க்காமா, பூ கட்டி வியாபாரம் பார்க்கா.
கரெக்டு, வியாபாரம் பாக்கா.
நாலு தெருக்கு போனா தானே விற்க முடியும். வேற என்ன பேச?
பார்வதா தேவியானவள் பகவான
ஏம்மா, பகவானை கூப்பிடு, நீ கணவனை மனைவிக்கு எப்படி கூப்பிடுதான்னு கேட்க, அவங்க வந்து கூப்பிடுறதை வச்சே கண்டுபிடிச்சிக்கலாம் அவங்களுக்கு கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆச்சுன்னு.
ஆமா, எப்படி எப்படி எப்படி?
கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆச்சுன்னு வையி, வீட்டுக்காரரை கூப்பிடுவா அந்த அம்மா.
ஆ சரி, அடே புருஷனை வந்து கூப்பிடுற விதத்துல அவளுக்கு கல்யாணம் முடிஞ்சு எத்தனை வருஷம் ஆயிட்டுன்னு தெரியும்.
வீட்டுக்கார கூப்பிடுறது எப்படின்னு தான் நீ கேட்ட,
கல்யாணம் முடிஞ்ச புதுசுல புருஷனை எப்படின்னு கூப்பிடுவாளுக?
எப்படி கூப்பிடுவா தெரியுமா?
எப்படி கூப்பிடுவாங்க?
கல்யாணம் முடிச்சு ஒரு வருஷத்து வரைக்கும் எப்படி கூப்பிடுவா தெரியுமா?
ஆ ஆ எப்படி கூப்பிடுவாங்க?
ஏங்க இங்க வாங்களே, ராகமெல்லாம் அழகா இருக்கும்.
ஏங்க இங்க வாங்க. ஆ கல்யாணம் முடிஞ்ச புதுசுல
இங்க வாங்கன்னு சொல்லும் போதே வயரெல்லாம் நிறைஞ்சிரும்.
கரெக்டு.
அவ்வளவு சைஸா கூப்பிடுவா.
ஆ சரி
ஒன்னாவது வருஷம். இதே கல்யாணம் முடிச்சு ரெண்டாவது வருஷம் ஆச்சுன்னு வைங்க, ஏங்க இங்க வாங்க, ரெண்டாவது வருஷம்.
சரிண்ணே, ஏங்க வாங்க, ரெண்டாவது வருஷம்.
கல்யாணம் முடிச்சு மூணாவது வருஷம் ஆச்சுன்னு வைங்க, ஏங்க இங்க வாங்க, மூணாவது வருஷம்.
சரி, ஏங்க இங்க வாங்களே. சரி, ஆ யோ இங்க வாங்க, நேரம் ஆகிக்கிட்டு இருக்கலாம்.
நாலாவது வருஷம் ஆச்சுன்னு வைங்க, யோ இங்க வாயா. என்னது ஏழையா?
சரி, ஒரு 5-6 வருஷம் ஆச்சுன்னு வைங்க.
5-6 வருஷம் ஆச்சுன்னு வச்சுக்கோ.
ஆ ஆ ஏன்னா இல்லை எப்படி ஆக கூப்பிடுவான்னு கேட்க 5வது வருஷத்துல
நீ கேட்டு பாருமா, எனக்கெல்லாம் 15 வருஷம். அதான் அதான் ஏழை.
நீ எல்லாம் லாரிக்குள்ள பிறந்து செத்துரு, உன்னைய என் தலையில எங்க அப்பன் கெட்டி வச்சிருக்கான் பாரு புண்ணாக்கு பேயில.
என்னம்மா அப்படியெல்லாம் பேசுற?
இல்லைன்னு அது வந்து ஒரு நேரத்துல அப்படி வரும், ஒரு கோபத்துல.
பசுக்கில் விழு, லாரிக்கில் விழு, இப்படி சொன்னா யாருமே உழைச்சி போடுவா. அப்படி சொல்லாத.
ஆ உங்களுக்கெல்லாம் கல்யாணம் முடிஞ்சு 15 வருஷம் ஆகுது, என்னென்ன கேள்வி கேட்காளோ.
என்னம்மா அப்படி? அப்ப எப்படி ஏம்மா அவட்ட கேட்டுக்கிட்டு வீட்டுல இருக்கணும்?
சரி,
கேட்க ஆரம்பிச்சுட்டா வெளியே வந்துருவேனா?
ஆனா பார்வதி அப்படி கிடையாது. பகவானை எப்படி கூப்பிடுறா தெரியுமா?
எப்படி?
அத்தானே பகவானே, அத்தானே பகவானே, யாரு மேலே ஆசை கொண்டு இச்சமயம் பயணம்மானே, எந்த பெண் மேல் மோகம்
பகவானே ஆனே பகவானே கொண்டு ஆசை கொண்டு மணியர் பயணமணியர் முகம் கொண்டு
முத்தராத்திரி பயணம்மானி ஆதவந்தான் உதிக்கலையே, அத்தான் அழைக்கும்படி எடுக்கலையே, எத்தான் சூரியனும் உதிக்கல, சூரியனும் உதிக்கல, புக்கர்படி எடு,
வைணமாணி ஒதிக்கலையே எடுக்கலையே ஓதிக்கலையே ஓதிக்கலையே எடுக்கலையே
சூரியனும் உதிக்கலையே,
ஒதிக்கலையே
சொல்லாமல் எங்கே போறீர்?
போரி எங்க போரி
ஆதித்தாருண வந்து உதிக்கலையே, அழக்கும்படி எடுத்து எங்கே போறீர்?
ஒதிக்கலையே போரி எங்க போரி
ஆதி பரமஞ்சோதி பொருளே
இப்பொருளே சுவாதி பொருளே
அனுப்பாமல் எங்கே போறீர்?
போரி எங்க போரி
ஏது கஜபமதி அழைக்கலையே, இளைய மகனிடத்தில் சொல்லலையே, இப்போ இவ்வளவு நேரம் எங்கே போறீர்?
அழைக்கலையே அலைய சொல்லலையே போரி எங்க போரி
பகவானோட இடமாதி,
இடமதிலே இடமதிலே
பகவானோட இடமாதி, பார்வதியா சொல்லு,
சொல்லுவாளே சொல்லுவாளே சொல்லுவாளே.
பார்வதியா சொல்லு. ஏ தம்பி, இந்த பூஜை நேரத்துல இந்த வெடியை போடணும். இப்பமே போட்டுட்டாங்க வெடிய.
இப்போ பூசை ஆரைக்க போகுதுன்னு அர்த்தம்.
ஆ அப்படியானே அப்பஞ்சேரி.
வீட்டில் இருக்க ஆள்லாம் இப்போ வரும் பாரு, உறங்குது ஆள் பூரா ஓடியாந்துரும்.
ஆமா, அப்பல அன்னதானத்துல எம்பூட்டு கூட்டம் இருந்தது.
ஆமா
சேர்ல சாப்பிட முன்னோட்டி பின்னால ஆளு எப்பம்படா எந்திக்கும், நம்ம போய் குத்த வைக்க முடியுமா?
ஏமா அது சுத்து வட்டார பக்கிள் பூரா வந்து சாப்பிட்டாங்க.
நம்ம சுத்து வட்டாரம் கூட்டம் பூரா இன்னைக்கு நம்ம பெரும்படை காத்த சாஸ்தான் கோயில்ல தான்.
அது சாப்பிட மட்டும்தான் வருவாங்க.
ஆ
சாமி கும்பிட வந்தா வரி கேட்போம்னு வரமாட்டாங்க.
கரெக்டு.
ஆமா
ஏன்னா உண்மையிலே சொல்லுதம்னே, இந்த வட்டாரத்துல எத்தனையோ கோயில்ல அன்னதானம் சாப்பிட்ருக்கோம்.
நம்ம வரி போதுமா நமக்கு? வரவே
ஆனா நம்ம கோயில்ல இன்னைக்கு அன்னதானம் சூப்பரோ சூப்பரு.
ஏமா அன்னதானம் வந்து அமைவதெல்லாம் மக்கள் மனசு மாதிரிமா.
அந்த இறைவன் கொடுத்த வரமுனே.
உண்மைதானே? வீட்டுல வந்து சாப்பிடும்போது தெரியும் தெரியுமா அந்த வீட்டம்மா எப்படி சமைச்சிருக்கான்னு.
ஆ வாடக்கா புண்ணாக்கு இல்ல கேட்டேன்.
ஏமா அப்படி சொல்லுத? சாப்பிடும்போது கரெக்டா எல்லாம் அளவா கரெக்டா செஞ்சிருக்கான்னு வையி, அன்னைக்கு வந்து சந்தோஷமா சமையல் பண்ணியிருக்கான்னு அர்த்தம்.
ஆ ஆ சரி.
ஒரு நாளைக்கு உப்பு கூட்டிடுன்னு வையி, அவ அன்னைக்கு கோபத்தோடு சமைச்சிருக்கான்னு அர்த்தம்.
ஆ கரெக்டு.
ஒரு நாளைக்கு உப்பு கூடும், ஒரு நாளைக்கு உரப்பு கூடும், இப்படி ஒன்று ஒன்றா கூடுனா வேசடியில் சமைச்சிருக்கான்னு அர்த்தம்.
ஆ கூடும். ஆளாக்கு அரிசியை பொங்க நம்ம என்ன பாடுபடுதோம்.
ஆமா,
இங்கெல்லாம் பாருங்க, ஒரு வார்ப்பு நிறைய சோறு.
அதையும் சில நாளைக்கு நாங்க பொங்குதோம்.
பொங்க வேண்டியதானே.
அம்மா.
ஏன்னா எல்லா பொருளையும் வச்சு வல்லரக்க ஆண்டவனை நினைத்து ஏன்னா அழுது புலம்புன உடனே ஈசனே வரம் கொடுக்க சாமனடி சாமம் போல இலகுழுங்கா சாமத்துல அர்த்த சாம வேலையில காற்றடிச்சாலும் இலை குலுங்காத கடிய சாம வேலை.
ஆமா. சரி, சாமத்துல வாராரு. ஆமா. அப்படியாம்மா, இருக்கட்டும்.
காத்தடிச்சாலும்
இலை குலுங்காத கடிய சாம வேலைன்னு ஒரு பேரு.
ஆமா
12 மணி கரெக்டா 12 மணி
ஒரு நிமிடம்
5 நொடிக்கு காத்து அடிச்சாலும் இலை ஆடாது.
ஆடாது, ஆடாதான் கரெக்டு.
ஆமா, அசையாது.
அந்த நேரத்துல சிவபெருமான் பிறப்பு வாராரு, பிறப்பு வாராரு.
என்ன கரெக்ட், அவருக்கு தெரியும்.
பார்வதி பார்த்தா ஓடோடி வந்து சிவனாரை வழிமறித்து என்ன கேட்டா தெரியுமா?
பாக்கா என்ன? ஆமா, என்ன?
ஆண்டவனே ஆண்டவனே பகவான்,
பகவானே
எங்கள் அமுதல் அந்த அமுதல்
ஏ அமுதலந்த சங்கரரே ஏ பகவானே
எங்கள் ஈஸ்வரனே ஈஸ்வரனே
ஈஸ்வரனே பகவானே
ஏ
இறையல் அந்த சங்கரர் பகவானே பரம்பொருள் பார்வதியால் வார்த்தைகள் ஈஸ்வரனே இறையோன் எங்களோட வார்த்தைகள் பகவானே பகவானே
சங்கரரே பரம்பொருளே வார்த்தைகளோ இறையோனே வார்த்தைகளோ பகவானே பரம்பொருளே
ஏ
படியலந்து படியலந்து
படியலந்தே சங்கரரே
ஏ
ஏ பரம்பொருளே.
அடே
ஆண்டவா பகவானே ஈஸ்வரா எம் பெருமானே பகவானே பரம்பொருளே
இறைவா பரம் பொருளே.
சுவாமி கொஞ்சம் இங்க வாருங்க.
என்ன பார்வதி?
சுவாமி, இந்த அர்த்தசாம வேலையில என்ன சொல்லாம கொள்ளாம எஞ்சி போறீல, உங்க மனசுல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிய?
பார்வதி அம்மா, நான் ஒன்ன நினைச்சேன்,
சரி,
நீ என்ன நினைச்ச? பொன்னாலே இப்போ உண்டாச்சி. நம்ம யாரு பிரிச்சா உடக்குள்ள கோடு கிழிச்சா.
நீங்க வடிவேலு கூட சேர்ந்தவன்.
அப்படியாம்மா?
ஏன்னா இங்கெல்லாம் அப்படி செய்யாதே, ஊடக்குள்ள உண்மையிலேயே கோடை கழிச்சு ஏம்னா நொங்கு நொங்கு சீதா அருவா இருக்கு, ரேசா ஒரு கோடு தான்.
வாழை அருவா, வாழை அருவா தானே அவனை போடு போட்டு விட சொல்லுவான்.
அதனால மற்ற ஊர்ல எதுவும் பேசுங்க, வடமலைப்பட்டியில மட்டும் பேசிடாதீங்க.
ஆமா, நான் என்னமா பேசுனேன்?
ஆமா, அதனால ஓடி ஓடி வந்து என்ன செய்தாங்க தெரியுமா?
ஆத்தடி என்ன?
என ஆண்டவனாகிய சிவபெருமான இடத்துல பார்வதி வந்து, அத்தா நில்லுங்க, அத்தா கொஞ்சம் இங்க வாருங்க.
ஆமா, ஏம்மா அப்படி அந்த காலத்துல எல்லாம் பெண்கள் இப்படி வாய் நிறைய அத்தாம்னு கூப்பிடுவாங்கம்மா. இப்ப எங்க பாட்டியெல்லாம் எங்க தாத்தனை எவ்வளவு ராகமா கூப்பிடுவா தெரியுமாம்மா?
எப்படி நான் கூப்பிடுவா அந்த கிழவி?
அவ்வளவு அழகா கூப்பிடுவா கிழவனை.
சரி,
அதான் 110 வயசு வரைக்கும் சாவாம கிடந்தான்.
அதான கேட்க.
எங்க தாத்தா சாவலம்மா, அப்படி ராகமா கூப்பிடுவா.
ஆ ஆமா
எங்க தாத்தாவுக்கு அவ்வளவு மரியாதை கொடுப்பாம்மா.
ஆமா, அந்த காலத்துலலாம் பெண்கள் வந்து அந்த காலத்துல என்னன்னா இப்பவும் வாய் நிறைய நம்ம வீட்டுக்காரங்க இருக்காங்க இல்லையா, நம்ம ஹஸ்பண்டு, அவங்கள அத்தா அத்தாம்னு சொல்லி கூப்பிட்டா நம்ம வீட்டுக்காருக்கு நாளுக்கு நாள் ஆயில் கூடிக்கிட்டே இருக்குமா.
எங்க பாட்டி என்ன? ஆமா, என்ன என்ன உண்மைதாம்மா, அழிவே கிடையாது.
அத்தாங்கிற சொல்லுக்கு அழிவு கிடையாதான். கரெக்டு.
இப்ப யாரு அத்தாம்னு கூப்பிடுதா?
சொல்லுறதுக்கே வெக்க வெக்கமா வருது. வாங்க,
புருஷனை கூப்பிடுறதுக்கு ஏம்மா வெக்கம்?
என்னன்னு செய்ய சொல்லுதிய?
வீட்டுக்காரர் அத்தாம்னு கூப்பிட்டா உங்களுக்கு என்ன குறைஞ்சா போயிருவிய?
என்னமோ அவனை கூப்பிடுறதுக்கு மட்டும் ஒரு மாதிரியா இருக்கு. என்னண்ண
ஏம்மா இப்படியெல்லாம் பேசுத?
என்னன்னு பேசுற?
அப்படி பேசாதம்மா. எங்க பாட்டியெல்லாம் அந்த காலத்துல அவ்வளவு ராகமா ஏம்மா கூப்பிட்டாலும் அவ்வளவு அழகா கூப்பிடுவா, தாலாட்டுனாலும் அவ்வளவு அழகா தாலாட்டுவா.
ஆ ஆ சரி சரிண்ணே.
இப்ப யாருக்கா தாலாட்டு தெரியுமான்னு கேளு பார்ப்போம்.
தெரியாது.
தாலாட்டு தெரியாது.
ஆமா,
எங்க பாட்டி அழுதாலும் ராகமா அழுவாம்மா.
அழுவா.
3 குடம் போட்டு தண்ணி எடுத்துட்டு வருவா.
3 குடம் போட்டு தண்ணி எடுப்பாளா?
ஆமா, ஏன்?
ஏன்னா பொய் சொல்லாதனே. எங்க ஆட்சியெல்லாம் 2 குடம் போட்டு தண்ணி எடுக்கிறத நான் பார்த்துருக்கேன்.
சரி,
தலையில ஒரு குடம் வச்சிருப்பா, இடுப்புல ஒரு குடம் வச்சுக்கிட்டு அப்படி கையை விட்டு ஈஸியா நடந்து வரதை நான் சின்ன பிள்ளையில பார்த்துருக்கேன்.
சரி, அப்படியாம்மா.
ஆமா, 3 குடம் போட்டு பொய் சொல்லக்கூடாதுண்ணே.
அப்போ உங்க பாட்டிக்கு வந்து ட்ரைனிங்கு கம்மிங்க.
என்ன
எங்க பாட்டி 3 குடம் போட்டு எப்படி எடுத்துட்டு வருவா தெரியுமா?
எப்படிண்ணே?
தலையில ஒரு குடம் வச்சிருப்பா, இடுப்புல ஒரு குடம் வச்சிருப்பா, இந்த கையில ஒரு குடம் இருக்குமா.
ஆமா ஆமா. ஏ கிழட்டு முடிவா?
2 கிலோமீட்டருக்கு அங்க இருந்து தண்ணியை கொண்டுட்டு வருவா பாரு, அசராம வருவா.
ஆ பரவாயில்லையே.
இடுப்புல வந்து குடத்தை மண்ணு தோண்டி தான் இது கடையில மண்ணு தோண்டி அதை தூக்கி இடுப்புல வச்சா குடம் அப்படியே நிக்குமா.
மண்ணு குடம் ஆ நிற்கும்.
நீங்க வந்து இப்ப இடுப்புல குடத்தை தூக்கி நீங்க வைங்க பார்ப்போம்,
ஏன் நாங்க எதுக்கு இன்னும் இதுக்கு இடுக்கிறது?
அது நிக்காது நான் பார்க்கேன்.
அது எதுக்கு நாங்க இடுப்பு வைக்கணும்?
அப்படி
இப்ப லல்லி வச்சிருக்கோம், லல்லி.
உங்க லல்லி இருக்க போய் தான் லல்லி அப்படி வைக்கப்படாதுமா.
ஆ சரி, என்னண்ணே
ஏமா அந்த காலத்துல எங்க பாட்டியெல்லாம் 8 மாதிரி இருப்பாம்மா.
8 மாதிரினா எப்படிண்ணே?
8 மாதிரினா எப்படி தெரியுமா? மேல பாடி விரிஞ்சிருக்கும், இடை சுருங்கி இருக்கும், அப்புறம் விரிஞ்சிருக்கும்.
சரி. ஆ சரி.
அதுதான் 8.
ஓ, அதான் குடத்தை தூக்கி இடுப்புல அப்படின்னு ஜம்மு நின்றுருக்கு.
அதான் குடத்தை தூக்கி இடுப்புல வச்சோடனே அப்படியே குடம் நிக்கி.
சரிண்ணே.
நீங்க இப்ப எல்லாத்தையும் சாப்பிட்டு 11 மாதிரி இருக்கீங்க.
தம்பி அப்படி பேசக்கூடாது.
என்ன
ஏதோ ஒரு ஆப்ரேஷன் பண்ணில உடம்பு வச்சிருது.
ஏன் பண்ணுறீங்க?
அது அது டாக்டர்கிட்ட தான் போய் கேட்கணும்.
டாக்டர்கிட்ட கேட்கப்படாது.
ஆ
உங்களுக்கு வேலை கம்மின்னு நான் சொல்லுதேன்.
சரி
நீங்க வேலையை குறைக்க குறைக்க வியாதி கூடுது.
சரிண்ணே.
அதனால நீங்க வந்து வேலை பக்கத்துக்கு வந்து சோம்பரப்படப்படாது.
சரிண்ணே.
அம்மியில மசாலா அரைச்சு குழம்பு வைக்கணும்.
ஆ சரி.
அம்மிக்கல்ல ஆட்டி தோசை சுடணும்.
சரிண்ணே.
இப்படி எல்லாம் செஞ்சாதான். அதான்.
என்னண்ணே?
ஏம்மா, அதைத்தான் நான் சொல்லுதேன்.
என்ன சொல்லுதீங்க?
இப்ப புள்ளைய தூக்கி இடுப்புல வச்சாலும் கூட புள்ள நிக்க மாட்டாங்க.
ஆமா.
இடுப்புல. ஏன்?
எல்லாரும் அமர்ந்து காப்பியா இருந்துங்க. வில்லுக்காரங்களுக்கு தான் காப்பி போடுவாங்கன்னு நான் பார்த்துருக்கேன். ஊருக்கே காப்பி போட்டு கொடுக்காங்க நம்ம பெரும்படை சாஸ்தா கோயில்ல.
பாத்தியாம்மா?
ஏக்கா சீக்கிரம் வந்திய, நல்ல வேளை காப்பி ரெடியா ஆயிடுதுக்கா. காப்பியும் போட நீங்களும் வர.
வர.
சூப்பர்க்கா.
இன்னும் அடுத்தாக்குல உப்புமா ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு.
கரெக்டு, கிண்ட சொல்லியிருக்கோம்.
ஆமா.
ஓகேண்ணே.
ஆ.
காப்பி ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. அடுத்து உப்புமாவும் ரெடி ஆகுது.
உப்புமா கிண்டி வையம்மா.
எங்க யூடியூப் சேனலுக்கு இன்னும் ரெண்டு கொடுங்க.
ஏன் சுப்பம்மா மவளே.
தம்பி, இன்னும் ரெண்டு காப்பி வைங்க தம்பி. தம்பி முட்டை பாஸ் தம்பி, இன்னும் ரெண்டு கொண்டு வாங்க தம்பி. எல்லாரும் காப்பியை குடிங்க. என்ன காத்தடிக்கி.